நமஸ்காரம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்க போகிறது பங்குனி மாத ராசி பலன்கள். பங்குனி மாதம் 14/3/2024 2 மணி அளவில் பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் சுக்கிர தசையில் பிறக்கிறது. நம்ம ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்க்கலாம். பங்குனி மாதம் பிறக்கும் நேரத்தில் மிதுன லக்னம், லக்னத்திற்கு 4இல் கேது, லக்னத்திற்கு 8இல் செவ்வாய், 9இல் மாறுகிறார். செவ்வாய் சனி சுக்கிரன் 9இல், சூரியன் புதன் ராகு 10இல், சந்திரன் குரு 11இல். என்றென்றும் மேன்மையை எண்ணிக்கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, தற்போது நிகழக்கூடிய வரக்கூடிய எதிர் வரக்கூடிய பங்குனி மாதமானது நமக்கு எப்படி இருக்கும்? அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த பங்குனி மாதம் பணப்பழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இது பங்குனி மாதம் கடைசி மாதம் மட்டுமல்ல, வருஷத்தின் அதாவது ஃபினான்சியர் என்று சொல்லக்கூடிய ஃபினான்ஷியல் இயரில் மார்ச் மாதம் கடைசி மாதமாக அமைவதனால், அது மட்டுமல்லாமல் லாபஸ்தானத்தில் சந்திரனும் குருவும், 10இல் சூரியனும் புதனும் ராகுவும், அதாவது மாதம் ஆரம்பிக்கும் போது மிதுன லக்னத்திற்கு இவை அமைந்திருப்பதால் நமக்கு நல்லதொரு லாபத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரம், இந்த அஸ்வினி மகம் மூலம் கேது தசை. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கேது 4ஆம் இடத்தில், மிதுனத்திலிருந்து 4, நமக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 6இல் கேதுவும் 12இல் ராகுவும் நான் அடிக்கடி சொல்வது போல் மிக மிக ஏற்றமாக இருக்கக்கூடியது. அதுவும் குருவினுடைய வீட்டில் குரு நமக்கு நம்முடைய ராசியில் இருக்கிறார், சந்திரனோடு இருக்கிறார். அதனால் இந்த மாதமும் நமக்கு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரன், இந்த சுக்கிரன் நமக்கு 11இல் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மேஷத்திற்கு லாபத்தில் சனியோடு ஸ்திர ராசியோடு சேர்ந்து சுக்கிரன் அமைந்திருக்கிறார். அவர் கூடவே செவ்வாயும் இருப்பதால் பணப்பழக்கம் அதிகம் இருந்தாலும், நல்ல பணப்பழக்கம் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பணப்பழக்கம் அதிகம் இருந்தாலும் சிறு சிறு இன்னல்கள் சிக்கல்கள் வந்து செல்லும். அதாவது சிக்கல்கள் என்னெல்லாம் எப்படி சார் அப்படின்னா, கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் உழைக்க வேண்டி வரலாம். அதனால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் உழைப்பதன் மூலம் எக்ஸ்ட்ரா மணி நமக்கு வந்து சேரும். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். கிருத்திகை உத்தரம் உத்திராடம் சூரியனுடைய கால். சூரியன் நமக்கு 12இல் இருக்கிறார். 12இல் சூரியன் மேஷத்திலிருந்து 12இல், அதாவது ராகுவோடு புதனோடு சேர்ந்து சூரியன் குருவினுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். சிறு சிறு இன்னல்கள் உபாதைகள் வந்து சேரும். அதிகமாக அலைய வேண்டாம். மாத்திரை எடுத்துக்கொள்பவர்கள் மறதியின் காரணமாக மாத்திரை எடுத்துக்கொள்வதை நிறுத்த வேண்டாம். அது அவர்களுக்கு உபாதைகளை கொடுக்கும். எந்த ஒரு, அதாவது ருட்டீன் அப்படின்னு சொல்கிறாங்க, ருட்டீன் லைஃப்லேருந்து கொஞ்சம் டீவியேஷன் இருந்ததுன்னா அந்த டீவியேஷன் நமக்கு உபாதைகளை ஏற்படுத்தும். பொதுவாக மேஷராசிக்காரர்களாகிய நமக்கு இந்த பங்குனி மாதம் மேன்மையும் ஏற்றத்தையும் தான் பொதுவாக தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நாம் இதை பார்க்கும்போது லக்னத்திற்கு, அதாவது மேஷத்திற்கு 4ஆம் வீடு, 1 2 3 4ஆம் வீடு சந்திரன் மேஷத்திலேயே அமர்ந்திருக்கிறான் மாதம் பிறக்கும் போது. அதனால் வீடு மனை வாகனம் வாங்குபவர்கள் இந்த மாசத்தில் அதற்கான அடி கோலுவது மிக மிக நல்லது. நாம் நினைத்ததை நடத்தி கொடுப்பதற்காக ஆண்டவன் அருளும் நம்முடைய லக்ன பலனும் மற்ற கிரகங்களின் நிலைமையும் நம்மளுக்கு சாத்தியமாக இருப்பதால் நாம் அதற்கு முன்னோடியாக நாம் முன்னை காலை எடுத்து வைத்தோமேயானால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும், அப்ளிகேஷன் போடாமல் ஆர்டர் வராது. அது அடுத்தது, நம் இருக்கக்கூடிய வீடு மாறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த வீட்டில் பெயிண்ட் அடிக்கலாம், புது புது விஷயங்கள் வாங்கி போடலாம், மேஜை நாற்காலி அந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி போடலாம் மேஷ ராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு ட்ரிப் எங்கேயாவது போயிட்டு வருவதற்கு அந்த பங்குனி மாதம் நன்றாக இருக்கிறது. மார்ச் மாதம் தானே அப்படின்னு சொன்னாலுமே அது ஒரு நம்முடைய ரிலேட்டிவ்ஸுடைய மேரேஜாக இருக்கலாம் சித்திரை மாதம் ஆரம்பிக்கும் போது, அல்லது மாசி மாதத்தினுடைய கடைசியில், அதாவது பங்குனி மாதம் நமக்கு அதனால் உற்சாகம் அதிகமாக இருக்கக்கூடியதாக மேஷராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்தது, நாம் பிஸ்னஸ் செய்பவர்களாக இருந்தால் இந்த எஸ்பெஷலி ரீட்டைல் பிஸ்னஸுக்கு சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வட்டிக்கு வாங்குவதற்கு அவசரப்பட்டு வட்டிக்கு வாங்காமல் சிறு தொழில் குழு வியாபாரிகள் கொஞ்சம் நிதானமாக அந்த வட்டியை வாங்கினோமேயானால், ஏன்னா நமக்கு என்ன இன்னைக்கு 2 லட்சம் வாங்கினோம்னா 2 லட்சத்தை வாங்கி அதை செலவு செய்துவிட்டு அந்த வருமானத்தை எடுத்துக்கொண்டு மேலே 2 லட்சம் வாங்கலாம். அவசரப்பட்டு 4 லட்சம் வாங்கி அதற்கு வட்டி கட்டும்படி வச்சிருக்க வேண்டாம். அது மேஷராசிக்காரர்களாய் நமக்கு இது தவிர பிரிண்டிங் ஸ்டேஷனரி என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் இருப்பவர்களுக்கு அது முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ராகுவின் கூட சூரியனும் புதனும் குருவனுடைய வீட்டில் மீனத்தில் இருப்பதால் வெளிநாடு செல்பவர்கள் சிறு சிறு இன்னல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதாவது நாம் நினைச்சிட்டு இருக்கிற சமயத்துக்கு விசா வராது, கொஞ்ச நாள் தள்ளி போகலாம். அதற்காக மனக்கவலை கொள்ள வேண்டாம். எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு வந்து சேரும். அவசரப்பட வேண்டாம், மனம் கவலை கொள்ள வேண்டாம், சிறு சிறு இன்னல்களுக்காக உடைந்து விட வேண்டாம். அதுதான் மிக முக்கியமான நாம் இந்த பங்குனி மாதத்தில் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். பங்குனி மாதம் அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் நமக்கு மேஷராசிக்காரர்களாக்கி நமக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திரைத்துறை, இசைத்துறை, கலைத்துறை அந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடியதாக, நாம் நினைத்தது பணம் புழங்கக்கூடியதாக, எதிர்பார்த்த இடத்திலிருந்து நமக்கு கால் வரக்கூடியதாக, அதன் மூலம் நமக்கு மேன்மையும் பெறக்கூடியதாக. இன்னும் சொல்ல போனால் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு, ஏன் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதத்தில் ஒரு சுக்கிர தசை அடிக்கப் போகிறது, ஒரு எதிர்பாராத இடத்திலிருந்து பண வரவு வரப்போகிறது என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் ஷேர்ஸில் போடுறது கொஞ்சம் பார்த்து போடுங்க, எல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே கவனம் தேவையாக இருக்கக்கூடியது மேஷராசிக்காரர்களுக்கு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதிக கவனம் தேவை. எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அதிக கவனத்துடன் ஷேர்ஸில் ஈடுபடுவது ரொம்ப நல்லது. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், ரியல் எஸ்டேட் தொழில், இது ரெண்டும் நல்ல மேன்மையானதாக இருக்கும். நாம் எந்த அளவிற்கு மணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுகிறோமோ அதை விட நல்ல 20% 25% ரிட்டர்ன்ஸ் வரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. மற்றபடி பணம் புழங்கும், அது பேங்காக இருக்கலாம், ஃபைனான்சியல் கம்பெனியாக இருக்கலாம், அந்த இடத்தில் எல்லாமே முதலாளி தொழிலாளிகளுக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த மேஷ மாதம், அதாவது இந்த பங்குனி மாதம் மேஷ ராசிக்காரர்களை நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்காக நாம் சிறு சிறு உபாதைகளிலிருந்து விடுபடுவதற்காக நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்று சென்று வணங்கி வருதல் கட்டாயம் தேவையான ஒன்று, மறந்து விடாதீர்கள். அது மட்டுமல்ல, அது அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் அவருடைய நட்சத்திரத்தன்று கடவுளை வணங்கி வருதல், வீட்டிலேயே ஒரு ஆராதனம் செய்தல், ஒரு சின்ன ஹோமத்திற்கு ஏற்பாடு செய்தல், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாம் பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக செய்து வந்தோமையானால் இந்த பங்குனி மாதம் நமக்கு நன்றாக இருக்கும். கவலை வேண்டாம். நன்றி, வணக்கம். என்றென்றும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நம் வாழ்வின் பகுதியாக கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த எதிர்வரக்கூடிய பங்குனி மாதமானது 14/3/2014 2 மணி அளவில், மதியம் 2 மணி அளவில் பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. சுக்கிர தசையில் ஆரம்பிப்பதால் குருவும் சுக்கிரனோடு, அதாவது அதே பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறார், சந்திரனும் பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள். மேஷராசிக்காரர்களை விட ஒரு அதிக மேலான ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. உடனே சொல்லுவாங்க, 12க்கு சார், 12க்கு குரு, 12ல் குரு இருக்காரே சார் அப்படின்னு. அதை பற்றி கவலைப்படாதீர்கள். சனியோடு சேர்ந்த சுக்கிரன், சனி செவ்வாயோடு சேர்ந்த சுக்கிரன் 10லும், லாபஸ்தானத்தில் சூரியன் புதனும் ராகுவோடு, ராகு கூடவே இருந்தாலுமே அவன் ராகு குருவனுடைய வீட்டில் தான் இருக்கிறார். மூன்றாம் பார்வையாக நம்ம பார்க்கிறார். இதனால் நமக்கு பலவிதமான ஏற்றங்கள் வந்தாலுமே ஒரு சில இன்னல்கள், சங்கடங்கள் வருதும். சார் இதெல்லாம் சகஜம், வாழ்க்கையில் ஏற்றம் வருதும் சங்கடங்கள் வருதும், இதெல்லாம் சகஜம். ஆனாலும் இதையெல்லாம் மீறி தான் பங்குனி மாதம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியது. ஏன்னா பங்குனி மாதம் கிட்டத்தட்ட மார்ச் மாதத்தினுடைய கடைசி பகுதியில் வருகிறது. அதனால் ஃபினான்ஷியல் இயர் கடைசி என்று சொல்வதனால் அது ஒரு நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நமக்கு ஐந்தாம் வீட்டில் கேது, 11இல் ராகு. அந்த 11இல் ராகு குருவினுடைய வீடு. அந்த குரு நமக்கு 12இல் இருக்கிறார். அதனால் வெளிநாடு செல்வதற்கான சாத்திய கூறுகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் முயற்சி எடுத்தார்களே ஆனால் அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக. இதுக்கு ஆல்ரெடி முயற்சி எடுத்திருந்தாங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது விசா வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதம் முயற்சி எடுத்தாலுமே அது நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அடுத்த 2-3 மாதங்களுக்குள்ளே நாம் நல்ல செய்தியை கேட்கக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஏனென்றால் மிதுன லக்னத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் தான் குருவும் சந்திரனும் இருக்கிறார்கள். லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சூரியன் புதன் ராகுவோடு. அதனால் இது ஒரு பெரிய விசேஷமாக அரசியல்வாதிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அரசாங்க அதிகாரத்தில் அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு, வேலை செய்பவர்களுக்கு பலவித நன்மைகளை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எதிர்பாராத இடத்திலிருந்து எஸ்பெஷலி இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் அடிக்கும் என்று கூட சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நமக்கு லாபஸ்தானத்தில் 11இல் இருக்கிறார், புதனோடு சேர்ந்திருக்கிறார். ஸோ எதை செய்தாலும் சிறிது நிதானித்து சிந்தித்து செய்தோமேயானால், ஏன்னா கூட புதன் இருக்கிறதுனால ஞானகாரகன் நம்ம கூட இருக்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செய்தோமேயானால் அந்த எந்த ஒரு காரியமும் நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள், இதே ரிஷபராசிக்காரர்கள், ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். அந்த சந்திரன் நமக்கு 12 அமைந்திருக்கிறார். அதனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சில சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எதை செய்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் அதில் குழப்பம் வந்து சேரும். உதாரணத்துக்கு ஒரு வீடு பார்க்கணும் சார், அது வாடகை வீடாகவே இருந்தாலுமே நம்ம எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன் அப்படின்னுட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்து திங்க் பண்ணி பார்த்தா, ஐயோ இது இப்படி இருந்திருக்கலாமே, அங்கே தண்ணி தேங்குமோ என்னமோ, இல்லைன்னா தண்ணி சரியாக வரலையோ என்னமோ, வீடு கதவை திறக்கச்சவே லெஃப்ட் சைடு கதவை திறக்கிறது, இப்படியான சின்ன சின்ன குழப்பங்கள் நமக்கு வந்து சேரும். அதை நாம் சமாளிக்க வேண்டி இந்த பங்குனி மாதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அடுத்து மிருகசீரிஷம்.
மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய கால். செவ்வாய் 7, 8, 9லிருந்து 9லும் கொஞ்ச நாள் கழித்து 10லும் வருகிறார். 10ஆம் வீட்டில் சனியோடு சேர்ந்த செவ்வாய், சுக்கிரனோடு சேர்ந்த செவ்வாய். அதனால் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பணப்புழக்கம் ஏற்படக்கூடியதாக இந்த ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நம்ம ரிஷபராசின்னு 11ல் வந்து நமக்கு ராகு இருக்கார். அதுவும் மீனத்தில் குருவனுடைய வீட்டில் அந்த குரு 12ல் இருக்கிறதுனால நாம் எடுத்து அப்ளிகேஷன் போடக்கூடியது கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். அவசரப்படாமல் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். எஸ்பெஷலி ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி 2-3 தடவை ட்ரை பண்ணோம் டேரக்டருக்கு, நம்ம அவர் காலை எடுக்கலை அல்லது அவர் பிஸியாக இருக்கார், திரும்பி கால் பண்ணவே இல்லைன்னா மனம் உடைந்து விட வேண்டாம். அதற்கான நாட்கள் நமக்கு இன்னும் வரல, நிச்சயம் நேரம் வரும்னு மனம் உடையாமல் 2 இடத்துக்கு 3 தரம், 5 இடத்துக்கு 7 தரம் திரும்ப திரும்ப நமக்கு தான் வேலையாகணும்னு நாம தான் முயற்சிகள் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எஸ்பெஷலி கலைத்துறை, திரைத்துறை, இசைத்துறையில் இருப்பவர்கள் இந்த மாதம் நமக்கு நல்ல பண வரவு இருக்க வேண்டும், உழைப்பு அதிகமாக இருக்க வேண்டும். அதனால் மன கிளேசங்கள் சிறிது இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் எடுக்கும் முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். லாபஸ்தானத்தில் ராகு இருந்தாலும், ராகு நிழல் சம்பந்தப்பட்ட மீனத்தில் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் போடுறது அவ்வளவு உச்சிதமாக இருக்காது. ஏன்னா நமக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன், சனியோடு சேர்ந்த சுக்கிரன், அந்த இடத்துல செவ்வாய் ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கக்கூடியது. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் சற்று நிதானித்து அதில் ஈடுபடுவது என்பது ரொம்ப மிக நல்லது. அதுவே மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, எஸ்பெஷலி ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடியதா. ஆனால் சிறு சிறு சங்கடங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த சங்கடம் எதிர்கொள்ள நாம் தயங்கக்கூடாது. அதெல்லாம் டெம்பரரி அப்படின்னு நினச்சிட்டு வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் துறை, அதாவது அது டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், எஜுகேஷன் விஷயமாக நாம் பிஸ்னஸ் விஷயமாக வெளியே போகிறதா இருக்கலாம், அல்லது ஒரு டூரிசம் அதற்காக வெளியே போவதாக இருக்கலாம். அதனால் சிறு பிரிவு இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதை நாம் எதிர்கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம். அந்த மாற்றத்தை நன்கு உணர்ந்து அதை நமக்கு சாதகமாக்கிக் கொள்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்து இவையெல்லாம் நம்மை ஒரு லெவலில் புஷ் பண்ணுறதுனால எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே, அது சிறு குறு தொழில் வியாபாரியாக இருந்தாலும் பெரிய வியாபாரியாக இருந்தாலும் நிச்சயமாக நம்ம கையை கடிக்காத நல்ல பலனை தரக்கூடியதாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நல்ல பண வரவு அதிகமாக இருக்கிறது. சிறிது உழைப்பும் அதிகம். நமக்கு உபாதைகள் ஏற்படக்கூடியதாக சில சில உபாதைகள், ஐ வயிற்றில் அடி வயிற்றில் வலி ஏற்படக்கூடியதாகவும் கேஸ் ட்ரபிள் வரக்கூடியதாகவும் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாம் இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு சனைஸ்வரனை சனிக்கிழமைகளில் சென்று வணங்கி செவ்வாயோடு கூடிய, அதாவது நவகிரகத்தையே வணங்கி வந்தாலும் சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 வணங்கி வருதல் நமக்கு நல்லதொரு மேன்மையும் லாபத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.